நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்ஸவம்சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததश्च வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராக்யம். வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் 143 அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணயா கமலாவிமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரமூடறுத்தோங்கி உலகளந்த உம்பரு கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். பகவத் சம்பந்திகளை எழுப்புமோர் பிரகரணமாய் இருக்கக்கூடிய இந்த பாமாலையின் வாயிலாக ஆண்டாள் நாச்சியார் பகவத் சம்பந்திகளையும் எழுப்பி அதனுள் பகவானின் நாமத்தையும் புகுத்துமோர் வாஸ்தவார்த்தத்தை நாம் இப்பொழுது அனுபவிக்க இருக்கின்றோம். வாயிற்காப்போனாலால் கடந்த பாமாலையில் திறந்துவிடப்பட்ட மணிக்கதவின் வழியாக பெண்கள் திருமாளிகைக்குள்ளே புகுந்தார்கள். பெரியோர்களை எழுப்பி அவர்களுடைய அனுமதியை பெற்று கண்ணனெம்பெருமானை எழுப்ப வேண்டியது முறையாகையால் முதலில் நந்தகோபரை எழுப்புகிறார்கள்.
நந்தகோபர் ஸ்வபாவமாகவே எப்பொழுதும் ஜனங்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் ஏராளமாக தானம் செய்பவர். அப்படி தானசீலராய் இருப்பவர் எங்களுக்கு இப்பொழுது தனது புத்திரனாகிய கண்ணனெம்பெருமானை தந்தருள வேணும். கிருஷ்ணனுக்கு தீங்கு நினைத்து பூதனை முதலானவர்கள் வந்தபோதெல்லாம் சாந்தி கர்மா செய்து அதில் பல பல தானங்களை செய்தவர் நந்தகோபர். அப்படி விசேஷ தானங்கள் செய்து கிருஷ்ணனை காப்பாற்றியது எங்களுக்காகவன்றோ? ஆகையால் இப்பொழுது அவனை தரவேணும் என்று இங்கே கொடுக்கிறார்கள். இதல்லாமல் நந்தகோபர் எங்களுக்கு சுவாமி. ஆயர்பாடியை பரிபாலனம் செய்து அங்குள்ள எல்லோருக்கும் அவர் சுவாமியாகின்றார். வேண்டியதை எப்பொழுதும் தரக்கூடியவர். ஆகையால் அவருடைய உடமையான கண்ணனெம்பெருமானை எங்களுக்கு தந்தருள வேண்டியது அவருக்கு பிராப்தமாகையாலும் தந்தருள வேணும். இந்த சிறப்புகளை பேசி நந்தகோபாலா எழுந்திராய் என்கிறார்கள். இங்கு நந்தகோபர் செய்த தர்மமெல்லாம் அப்பொழுது ஏற்பட்டிருந்த துர்பிக்ஷத்தினால் பீடிக்கப்பட்ட ஜனங்களுக்கு செய்த உதவி என்பதற்கு எவ்வித பிரமாணமும் இல்லை. தருகை நீண்ட தயரதன் தான் தரும் இருகை வேழத்தி ராகவன் தன் கதை என்ற தமிழ் மகாகவியின் வர்ணனம் போன்றது இது. அவர் எழுந்து அனுமதி கொடுத்த பிறகு யசோதை அறைக்கு சென்று அவளை எழுப்புகிறார்கள். யசோதை உத்தம ஸ்திரீ. இவள் கொழுந்து போன்றவள். மற்ற ஸ்திரீகளெல்லாம் முற்றிய சருகான இலை போன்றவர்கள். குலவிளக்கு, பிறந்த குலத்தையும் புகுந்த குலத்தையும் விளங்க வைத்தவள். நந்தகோபர் பத்னியாகையாலே அவர் போலவே சுவாமித்துவமுள்ளவள். இத்தனை சிறப்பு இவளுக்கு எப்படி என்று கேட்டால், சர்வலோக ரட்சகனான கண்ணனின் தாயாய் இருப்பதனால் அவள் கிருஷ்ணனை தந்து உபகரிக்க வேண்டும் என்றும் யசோதாய் அறிவுராய் என்றார்கள். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் என்பதை இவள் விஷயத்திலும் அன்வயிக்கலாம் என்று பூர்வர்களின் கருத்து. இவளும் தானத்தில் சிறந்தவளாய் யசோதை எழுந்து அனுமதி கொடுத்தவுடன் பெண்களில் சிலர் கிருஷ்ணனின் பள்ளியறைக்கு ஓடிச் சென்று எழுப்பினார்கள்.
அப்பொழுது அவனுடைய திருவிக்கிரம அவதார சிறப்பை சொல்லி அழைத்தனர். தந்தை தாய் உள்ளவனாகையால் கண்ணனெம்பெருமானை ஒரு மனிதன் என்று கருதக்கூடாது, தேவாதி தேவன் இவன் என்று நினைவுறுத்துவதற்காக இங்கே திருவிக்கிரம அவதாரத்தை அனுசந்தித்துள்ளார்கள். முன் நந்தகோபன் குமரன் யசோதை இளஞ்சிங்கம் நாராயணனே என்றாற்போல் முதல் நாள் தீர்மானித்தபடி கண்ணனை எழுப்பி பறை கொள்வதற்காகவே இப்பெண்கள் போகின்றார்களாகையால் பிரிவினால் வருந்தும் ஸ்திரீகளுக்குரிய மனோநிலை வைத்து இங்கு கருத்துக்கள் கூற வேண்டிய அவசியமில்லை, கூறுவதும் பொருந்தாது. தாய் தந்தையர்களைப் போலவே பலராமனையும் எழுப்பி அனுமதி பெற்ற பிறகு கண்ணனெம்பெருமானை எழுப்ப வேண்டியது நியாயம். ஆகையால் முறை தப்பி போன பெண்களை உடனே திரும்பி வரச் சொல்ல நாயகப் பெண் அவர்களுடன் பலராமனை எழுப்புகிறாள். செம்பொற்கரலடி செல்வா பலதேவா இத்தியாதியால் நல்ல தங்கத்தினாலானாகிய பாதசரத்தினால் விளங்கும் திருவடியை உடையவன் என்றும் செல்வனே என்றும் திருவடியை விசேஷணமாக்கி அழைத்து, உன்னை எழுப்பாமல் கண்ணனை எழுப்பியது எங்கள் குற்றம், நீ பொறுத்து கொள்ள வேண்டும் என்றும் அவன் திருவடியை வணங்கினார்கள். உம்பியும் நீயும் உறங்கேல், உன் தம்பியையும் எழுப்ப வேண்டியது எங்கள் கடமை, ஆனால் முறை தப்பி எழுப்ப முற்பட்டு விட்டோம் என்று சூச்சனம் செய்கிறார்கள். இது பெரியோர்களை எழுப்புவதைச் சொல்லும் பாமாலை. இதில் கண்ணனெம்பெருமானை எழுப்புவதற்கு சங்கதியே இல்லை. ஆனால் கிருஷ்ணன் விஷயத்தை இதில் கூறாவிட்டால் பகவன் நாமா இல்லாத பாமாலை ஆகிவிடும், திவ்ய பிரபந்தத்தில் அடங்க யோகிதையற்றதாகப் போகிவிடும். அதனால் வெகு சாதுரியமாக இப்பாமாலையில் பகவத் சம்பந்தத்தை கொண்டு விட்டிருக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். முன்பின் பாமாலைகளில் ஏல் என்பது பாட்டில் அன்வயிக்காது, இப்போது அன்வயிக்கிறது. ஓரெம்பாவாய் என்பது மட்டுமே முடிவு பாகமாக இருப்பதாக வாஸ்தவார்த்தத்தை நமக்கு நம் பூர்வர்கள் கொடுக்கிறார்கள். மேலும் இந்த பாமாலையின் ஆச்சாரிய அனுபவத்தை நாம் இப்பொழுது அனுபவிப்போம். முன் பாமாலையில் ஆச்சாரியனை பகவத் அனுபவத்திற்கு தடையை நீக்கித் தர வேண்டும் என்று கேட்டனர்.
ஆச்சாரியன் கைபுகுந்தவாறே திருமந்திரம் கைபுகும், திருமந்திரம் கைபுகுந்தவாறே ஈஸ்வரனான பகவான் கைபுகுவான் என்கிறபடியே மூலமந்திரத்தையும் அதனுடைய அர்த்தத்தையும் அதன் சாரதமமான அர்த்தத்தையும் அனுசந்திப்பது சுவாபதேசம். முதலிரண்டு அடிகளில் அப்ராகிருத திவ்ய சரீரம் என்னும் வஸ்திரத்தையும் விரஜா நதி என்னும் தீர்த்தத்தையும் ஷட்குணாட்யம் அன்னம், ஆறு குணங்கள் நிரம்பிய அன்னம் என்று பிரமாணங்களால் போற்றப்படும் எம்பெருமான் என்னும் அன்னத்தை அளிக்கக்கூடியவரே என்று ஆச்சாரியனை புகழ்ந்திருக்கிறார்கள். அம்பரமே என்னும் சொல் ஆகாசத்தை காட்டுவதாக கொள்ளலாம். தத்தேரங்கி நிஜமபிபதம் தேசிகா தேசகாங்ஷி என்னும் ஆச்சாரியனுடைய அருள்வாக்கு இங்கு நினைக்கத்தக்கதாகும். முக்கிய உபகாரராயும் பிரம்மானுபவத்தால் ஆனந்த பரிபூர்ணராயும் வேதத்தை காக்கும் இயல்பினராயும் உள்ளபடியால் ஆச்சாரியனை எம்பெருமான் நந்தகோபாலா என்பதால் தவறேதும் இழைக்காது. ஆச்சாரியன் கைபுகுந்தவாறே திருமந்திரம் கைபுகும் என்னும் முறையில் மூன்றாவது மற்றும் நான்காவது அடிகளால் திருமந்திர வைபவத்தை பேசி வேண்டுகின்றனர். சொற்சுருக்கமுள்ளவை மந்திரங்கள். ஆகையால் அவை மெல்லிய கொடி போன்றவை. அவைகளில் முதன்மையானது ந மந்திரஹ அஷ்டாட்சராத்து பரஹ எனப்பட்ட மூலமந்திரம். அது குலம் தரும் செல்வம் தந்திடும் என்று கலியனருளிய விதத்தில் குலப்பிரகாசமான விளக்கு தஸ்ய நாம மஹத்யசஹ என்ற உபனிஷத்தின் வாக்கியப்படி யசஸ் என்னும் பெயரையுள்ள பரமாத்மனை கொடுப்பதால் யசோதையாயும் ஆகும். ஆக இவ்வடிகளில் மூலமந்திரம் அறிவுராய் என வேண்டப்பட்டதென்னு கொள்ளலாம். 5 மற்றும் 6வது அடிகளால் திருவிக்கிரமனாக கண்ணனை எழுப்பியது மந்திரார்த்தம். அந்த மந்திரார்த்தம் அனுசந்திக்கப்பட்டது. உலகை தன்னுள் அடக்கிய வாமனனால் சகல சாஸ்திரங்களையும் தன்னுள் அடக்கிய பிரணவார்த்தத்தையும் எங்கும் பரவிய திருவிக்கிரமனால் வியாபிப்பவன், எங்கும் பரவியிருப்பவன் என்றும் அர்த்தம் கொள்ளலாம். இப்படிப்பட்ட பொருள் கொடுக்கும் நாராயண சப்தத்தினை பொருளையும் மகாபலியை அடக்கியதில் அகங்கார மமகாரங்கள் நீக்கும் என்னும் நமஹா என்பதின் அர்த்தத்தையும் வெளியிட்டபடியால் திருவிக்கிரம அவதாரத்தால் திருமந்திரம் காட்டப்பட்டது. கடைசி அடிகளால் நின் திருவெட்டெழுத்தும் கற்று உற்றது நான் உன் அடியார் கடிமை என்று பேசிய திருமங்கை மன்னனின் வழியே திருமந்திர சாரார்த்தமான பகவத் கைங்கரிய நிஷ்டை வேண்டப்படுகிறது என்று நம் பூர்வர்கள் ஆச்சாரிய பிரசக்தியுடன் கூடியதான அனுபவத்தை நமக்கு அளித்திருக்கிறார்கள். மேலும் நாம் அடுத்தடுத்த பாமாலைகளில் இதனின் அர்த்த விசேஷங்களை விரிவாக அனுபவிப்போம்.
கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே, காரார் நறுந்துடாய் காணத் தவதரித்தால் வாழியே, விமலமாம் திருவாடி பூரத்தால் வாழியே, விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிடியால் வாழியே, அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக நூற்றின் ஐந்து மூன்றுரைத்தால் வாழியே, அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.